Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். தொடர்ந்து விஜயகாந்தனுடைய நினைவிடத்தில் பல நடிகர் நடிகர்கள் வந்து அவருடைய சமாதியில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்தாலும், ரோபோ சங்கர் வந்து கல்யாணம் முடிஞ்சோன்னா தன்னுடைய மகளையும் தன்னுடைய மருமகனையும் கூட்டிகிட்டு வந்து அங்கே தான் வந்து விஜயகாந்த் அவர் வந்து எங்களுக்கு ஆசி வழங்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவர் அஞ்சலி செலுத்தினார். நடிகர் விஜய் டிவியோட குக் வித் கோமாளி இன்னும் பல இதெல்லாம் முன்னாடி வந்த திரு விஜய் டிவி பாலா அவர்கள் தொடர்ந்து விஜயகாந்தோட சமாதிக்கு சென்று கொண்டிருக்கிறார். திரு MS Bhaskar வந்து தொடர்ந்து விஜயகாந்த் அவர்கள் சமாதிக்கு சென்று அங்கு அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுகிறார். இப்படி பல பேர் வந்து அது வந்து தியான மண்டபம் மாதிரி கூட நடிகர் நடிகர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா, இப்போ ஏற்கனவே வந்து திரு பாலா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொன்னார், நான் வந்து இன்றைக்கு என்னால் ஆன முடிந்த உதவிகளை நான் மக்களுக்கு செய்கிறேன் என்றால் அதற்கு முதல் காரணம் எனக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷனை ஏற்படுத்தியவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் தான். அவர் பண்ணுற அந்த உதவிகள்லாம் பார்த்து பார்த்து சின்ன வயசுலேயே நான் உள்வாங்கி நாமளும் வந்து ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை இடத்துக்கு வந்தால் நம்மளால் இயன்ற உதவி மக்களுக்கு செய்ய வேணுன்றதை சின்ன வயசுலேயே எனக்கு ஊட்டியவர் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லி ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். இது வந்து யாருமே மறுக்க முடியாது. அதாவது ஒரு தலைவர் வந்து மறைந்து போனார்னா அவர் செய்த நல்ல விஷயங்களை உள்வாங்கி அதை ஃபாலோ பண்ணுறவங்க தான் உண்மையான தொண்டன். அவர் வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செஞ்சார், என்னென்ன போதனைகள் செய்தார், என்னென்ன மாதிரி மக்களுக்கு நல்லது செய்யலான்னு சொன்னார், அதையெல்லாம் உள்வாங்கி நம்மளால் முயன்ற விஷயத்தை செய்யணும் அப்படின்றது தான் விஜயகாந்தோட ரசிகர்களும் தொண்டர்களும் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாரிசும் அதை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் விஜயகாந்தினுடைய சமகாலத்து நடிகரே இல்லாமல் விஜயகாந்தினுடைய வயதை விட மிக இளமையாக ஒரு சின்ன பையன்தான் பாலான்னு சொல்கிற ஒரு விஜய் டிவி புகழாக இருக்கக்கூடிய பாலா அவர் ஒரு சின்ன பையன்தான். ஆனால் அவர் மனதில் ஒரு ஸ்பார்க் வருது. ஒரு ஸ்பார்க் எப்படி வருதுன்னா, ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை அவர் பாதிச்சிருக்கணும், அந்த பாதிச்சாதான் அதை முன்னெடுக்க முடியும். அப்போ விஜயகாந்த் தன்னுடைய சம்பாத்தியத்தில் குறிப்பிட்ட தொகையை வந்து ஏழைகளுக்கு செலவுப்படுறான்ற ஒரு விஷயத்தை அவர் பாதிக்குது, அந்த ஸ்பார்க் உள்வாங்குறாரு. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு அவர் பொருளாதார இடம் கொடுக்கல, அந்த அந்த பொருளாதாரத்துக்கு ஈற்றத்தை வேலை அவர் பண்ணுறாரு. சீரியலோட விஜய் டிவியோட ரியாலிட்டி ஷோ ஆகட்டும், வெளியில் இருக்கக்கூடிய ஷோஸ்லாம் போய் வெளிநாடுகளில் ஷோஸ்லாம் போய் ஷோ பண்ணி அதன் மூலம் பொருளாதாரத்தில் பணம் ஈட்டுறாரு. அந்த பொருளாதாரத்தில் பணம் ஈட்டி முடிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் தன்னாலான பணிகளை கொடுக்குறாரு. இப்பொழுது சண்முக பாண்டியன் வந்து கூட படைத்தலைவன் அப்படின்னு ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அதில் ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு பாட்டுக்கு அவரோட இணைந்து பண்ணுறதுக்கான ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கு. இப்படி வந்து அவரோட வாரிசுகளும் தொடர்ந்து அவர் புகழுக்கு பெருமை சேர்த்துக்குவதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் விஜயகாந்துக்கு சம்பந்தமே இல்லாமல் விஜயகாந்தினுடைய நற்செயல்களை பார்த்து நானும் நற்செயல்கள்னு சொல்லுகிற பாலா அவர்களை பாராட்டணும். இப்போ லேட்டஸ்ட்டாக பாலா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயகாந்தனுடைய சமாதிகள் சேர்ந்து அவர் வாங்கிய விருதுகள்லாம் வைத்து வணங்கிவிட்டு அங்கே கையில் ஒரு பணம் வச்சிருக்காரு. அப்போ 2-3 பேர்கள் போய் இந்த மாதிரி என்ன கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, எனக்கு தான் உதவி செய்யுங்கன்னு சொல்லி என் தாய்மார்கள் கேட்குறப்ப எம்ஜிஆர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி கையில் என்ன பணம் இருக்கோ அதை எடுத்து அப்படியே கொடுக்குறாரு அவர். அப்போ இது எதுக்கு இங்கே நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, தன்னிடம் இருக்கிற பணம் வந்து நாளைக்கு நமக்கு தேவை அப்படின்னு இல்லாமல் நினைக்க யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ, தனக்கு வந்து இந்த படம் நமக்கு எதிர்காலத்துக்கு தேவை, நம்மளுடைய திருமணத்துக்கு தேவை, தன்னுடைய மகனுடைய கல்யாணத்துக்கு தேவை, அவங்க படிப்புக்கு நமக்கு வேணும், நம்ம வீடு வாசல் வாங்கணும், நம்ம வந்து சமுதாயத்தில் பொருளாதாரத்தில் மேல்நிலையத்தில் இருக்கணும், சமுதாயத்தில் பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு தான் இன்றைக்கு சராசரியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நினைப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சினிமா தொழிலில் இருக்கவர்கள் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா திரையுலகம் வந்து நிலையில்லாது. இன்றைக்கு வந்து பணம் வரும், நாளைக்கு வருமானத்துக்கு எந்த ஒரு சாட்சியோ கட்டாயமோ கிடையாது. பணம் வந்தால் வரும், காணாமல் போயிடுவாங்க. இன்றைய திரையுலகத்தில் மேம்பட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு காணாமல் போனவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. திரையுலகம் வந்து தன் லைஃப்பை தொலைஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு திரையுலகத்தில் எல்லோரும் வெற்றி கூடிய நாட்டியவர்கள் பின்னாடி தான் ஓடுகிறார்கள் தவிர யார் யார் தோல்வி விட்டுறார்களோ அவர்கள் பார்க்க தயாராக இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து 1000 பேர் சினிமாவுக்கு வந்தாங்கன்னா அதில் ஒருத்தர் தான் வெற்றி பெறுறாங்க, 999 பேர் சினிமாவே வேணான்னு தான் ஓடி போகிறாங்க. எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, நாளைக்கு நம்மளுடைய வாழ்வியல் என்னன்றது தெரியாமல், பொருளாதாரத்தில் நம்ம என்ன நிலைமையில் இருப்போன்றது எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், தன்னிடம் என்ன பணம் இருக்கிறதோ அது எம்ஜிஆர் மாதிரி விஜயகாந்த் மாதிரி உடனே எடுத்து கொடுத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு நம்மளுக்கு செய்யணும். அதை வந்து விஜயகாந்தினுடைய இன்ஸ்பிரேஷனால் தான் பாலா அவர் செய்கிறார். ஏன்னா ஒரு இடத்துல நீங்கள் நல்ல ஒரு இடத்துல இருந்தால் நீங்கள் நல்லவராக மாறுவீர்கள். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஒருத்தருக்கு பணம் கொடுக்குற இடத்துல இருந்தால் நீங்களும் பணம் கொடுப்பீர்கள். தொடர்ந்து ஒருத்தருக்கு உணவு கொடுக்கும் இடத்துல இருந்தால் நீங்களும் உணவு கொடுக்க மாறுவீர்கள். நீங்கள் என்னவாக நினைக்கிறீர்களோ அதுவாக மாறுவீர்கள் அப்படின்றது தான் விஜயகாந்த் என்னவாக நினைத்து மாறினாரோ அதே மாதிரி விஜயகாந்தினுடைய நற்பணிகள் நினைத்து திரு பாலாவும் மாறிக்கொண்டு தன்னாலான பணிகளை விஜயகாந்தினுடைய நினைவிடத்திலே வந்து அவர் ஹெல்ப் பண்ணி மற்ற தாய்மார்களுக்கு தன்னால் வந்து உதவிகளை செஞ்சது விஜயகாந்தினுடைய உந்துதல் தான் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு காரணம். இதை நம்ம சொல்லலை, திரு பாலா அவர்களே சொல்கிறார். தொடர்ந்து அவர் வந்து விஜயகாந்தினுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தன்னால் ஆன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த உதவிகளை விஜயகாந்தினுடைய சமாதியில் வைத்து அவர் செய்வது மிகப்பெரிய சிறப்பு. அவருக்கு நமக்கு பாராட்டுக்கள். விஜயகாந்தினுடைய ஆன்மா கண்டிப்பாக அவர்களை வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அழைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.